Hi friends, welcome back to M S Love P H channel. Four டேஸாக வீடியோ போடலை. அவ்வளோ அன்பாக அவ்வளோ வந்து கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்ன ரீசன் அப்படின்றத இன்றைக்கி லைவில் சொல்லியிருப்பேன். ஸோ லைவ் பார்க்காதவங்களுக்காக தான் ஸ்பெஷலாக இந்த வீடியோ வந்து நான் மேக் பண்ணிகிட்ருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்கள் எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப நன்றி. ஒரு முப்பத்தி மூணாயிரம் பேர் என் கூட இருக்கீங்க. அந்த அன்பால் தான் எனக்கு இது எல்லாமே கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து குழந்தைங்கள தனியாக வளர்க்குறேன் அப்படின்ற அந்த ஒரு கஷ்டத்துலேருந்து வெளியே வந்திருக்கேன். ஒன் வீக்காக என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ என்னுடைய கஷ்டத்தையும் நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன், என்னுடைய சந்தோஷத்தையும் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு உங்களுடைய லவ் கடைசி வரைக்கும் தேவை. ஸோ நான் வந்து யூடியூப் மட்டுமே நம்பியிருக்க மாட்டேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். எனக்கு பார்த்தீங்கன்னா நான் படித்த படிப்பு ரிலேட்டடாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் வந்து கிடச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஆஃபீஸில் தான், ஓகேங்களா. பட் சேலரி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இல்லை. பட் வந்து தேர்ட்டி ஃபைவ் வந்து கிராஸ் ஆகிருக்கு. அந்த ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எனக்கு ரொம்ப ஹாப்பியான நியூஸு. இதுக்காக தான் நான் ஃபோர் டேஸாக இன்டர்வியூ போயிருந்தேன். பெங்களூர் போயிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டே தான் போனேன். என்னோடய ஹாஸ்டல்மே ஷைலஜா இருக்காங்க, அவங்க மூலயமா தான் வந்து பெங்களூர் போயிட்டு வந்தேன். அது எனக்கு ஹாப்பியாக இருந்துச்சு. அங்கே அவங்களோட வீடு இருந்துச்சு. ஸோ வீடியோலாம் என்னால் எடுக்க முடியல, புது இடம். அது மட்டும் இல்லாமல் அவங்களையும் கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஏன்னா அவங்களாம் மீடியாவில் இல்லாதவங்க. ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாதவங்கள காட்டக்கூடாது. ஸோ அவங்க மூலயமா பெங்களூர் போயிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணி அதுக்கப்புறமா என்ன ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேர் சொல்லலை ஃப்ரெண்ட்ஸ். எதனால் அப்படின்னா எனக்கு அதனால் இஷ்யூஸ் வரும். எனக்கு இப்போதைக்கு வேலை கிடச்சிச்சு, அது எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஸோ இதுக்கப்புறம் யூடியூப்பில் நான் வீடியோ போட்டாலும் சரி, போடாட்டாலும் சரி, லைவ் போட்டாலும் சரி, என்னோடய என்டர்டெயின்மெண்ட்டுக்காக நான் யூடியூப்பை மாற்றிடுவேன். அதே போல் என் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் என்னோடய படிப்பு தான் இன்றைக்கி எனக்கு கை கொடுத்துருக்கு. இந்த படிப்பு இருந்ததால் தான் எனக்கு தைரியமாக இருந்துச்சு. ஸோ இப்போ இது எப்படின்னா மந்த்லி ஒன்ஸ் வந்து நான் ஆஃபீஸ் போகிற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைனா டூ மந்த் ஒன்ஸ் கூட போகலாம். வீட்டில் இருந்தே தான் வேலை செஞ்சிடலாம். எனக்கு ஆஃபீஸில் two days leave, Saturday Sunday leave, weekly five டேஸும் work பண்ணுற மாதிரி இருக்கும். டைமிங் வந்து அவங்க சொல்கிற டைமிங் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அந்த ஒர்க்கை வந்து டேட்டா பேஸ் வீட்டில் இருந்தே செஞ்சு கொடுத்துடலாம். அதுக்கான சாஃப்ட்வேர்ஸ் எல்லாமே நான் ஏற்றிட்டு வந்துட்டேன். ஜூம் மீட்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஜூம் சொல்லிட்டு ஜூம் ஆப் இருக்குது பார்த்தீங்களா, அப்ளிகேஷன். அதிலே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எனக்கு கிடச்சது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதுக்கப்புறம் யூடியூப் நம்ம வேண்டாம் அப்படிலாம் இல்லை, யூடியூப் வந்து என்னோடய உழைப்பு. இந்த ஃபஸ்ட்டு ஹாப்பியான செய்தியை உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். இது நான் லைவில் சொல்லலை, ஏன்னா வீடியோவில் தான் சொல்லணும்னு சர்ப்ரைஸாக வச்சுருந்தேன். இனிமேல் எனக்கு ஒரு பயங்கர தைரியம் வந்த மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. இப்போ நான் ஆஃபீஸ் போனேன்னா ஃபிஃப்டி தௌசண்ட் அந்த மாதிரி வாங்கிட்டு இருப்பேன். போக முடியாது. அது மாதிரி மூணு வருஷம் கேப்பில் எனக்கு இந்த வேலை கிடச்சது பெரிய விஷயம். ஸோ இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். பட் நான் மொபைல் கம்பெனியில் ஒர்க் பண்ணதால் அது எல்லாமே வந்து எனக்கு ஈஸி. ஏன்னா செவன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, அதனால் எனக்கு வந்து கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் போனேனே. நான் எந்த இன்டர்வியூ போனாலும் செலக்ட் ஆகாமல் வெளியே வந்ததில்லை. அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட்டாக உள்ளே போவேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அது ரொம்ப ஹாப்பினஸாக இருந்துச்சு. ஸோ then இப்போ எனக்கு ஜாப் ரெடி. இனிமேல் ஜாப் கவலை இல்லை. என்ன ஒன்று, இந்த குட்டீஸை வச்சுட்டு கொஞ்சம் வேலை செய்ய கஷ்டமாக தான் இருக்குது.
இப்படி அப்படியே ஏதாவது சமாளிச்சுட்டு செய்யணும் ஃப்ரெண்ட்ஸ். அது ஒன்று தான் டாஸ்க். ஒரு ரெண்டு மூணு மாதம் அப்படியே சமாளிச்சுட்டேன்னா கொஞ்சம் பழகிடும். Then second news நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரிய ஸ்க்ரீனில் வரப்போகிறேன் வரப்போகிறேன்னு சொன்னேன்ல, அது சினி ஃபீல்டெலாம் இல்லை, நீங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஒரு சின்ன க்ளூ, நம்மளையும் ஒரு செலிப்ரிட்டியாக இன்டர்வியூ எடுத்திருக்காங்க, அவ்வளோதான். ஸோ அந்த இன்டர்வியூ கூடிய சீக்கிரம் வரும். அது எப்போ வருமோ அப்போ நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன், சரிங்களா? இப்போ அது என்ன டிவி அதெல்லாம் நான் சொல்லக்கூடாது, ஏன்னா டேரக்டரே அப்படி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளையும் இன்டர்வியூ எடுத்திருக்காங்க. என்னோடய வாழ்க்கை பதிவை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பேசியிருப்பேன். அது second good news. Third good news நம்ம யூடியூப்லேருந்து வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு நம்மளோட சேனல். பிப்ரவரி தேர்ட்டீன் தான் நம்ம வந்து சேனல் வந்து ஓப்பன் பண்ணோம். ஸோ நியூஸ் லீடர் வந்திருக்கு எனக்கு கங்க்ராஸ் பண்ணி யூடியூப்லேருந்து ஷார்ட்ஸ் ஃபண்டு கொடுத்துருக்காங்க, நூறு டாலர் கொடுத்துருக்காங்க. அது ஒரு பயங்கர ஹாப்பியான நியூஸ். இது எல்லாமே எனக்கு ஒரே அடியாக சந்தோஷம். இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக நடந்த விஷயந்தான். பட் எல்லாத்தையும் சந்தோஷமாக ஒரு வீடியோ சொன்னால், இந்த பொண்ணு இவ்வளோ நாள் அழுதுகிட்டே இருந்துச்சுல, அதுக்கான பலன் எப்படி கிடைக்கிது பாருங்களேன். எல்லாமே ஒரே அடியாக கிடைச்சிச்சு நாலு நாள். ஆனால் எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டிங்க. ஒரு ஷார்ட்ஸாவது போடுவீங்கல்லக்கா, ஒரு போஸ்டாவது போடுங்கக்கா. ஒருத்தவங்க வந்து அக்கா ப்ளீஸ்க்கா உங்கள் வீடியோக்காக வெயிட்டிங்க்கா இப்படிலாம் சொல்லியிருந்தீங்களா, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இது விஷயமா தான் ஒன்று இன்டர்வியூக்காக நான் வந்து ஷூட் பண்ண போயிருந்தேன். ஸோ அது ஒரு ஊருக்கு போயிட்டு வந்தேன், அது சென்னைக்கு தான் வந்தேன். நெக்ஸ்ட்டு பெங்களூரில் இன்டர்வியூக்காக போயிருந்தேன். இதெல்லாம் வந்து எனக்கு ஒரு அப்படியே அளவுக்கு கடந்த ஹாப்பினஸ்ஸாக இருக்குது. வந்து வீட்டில் டயர்டாகி அப்படான்னு உட்காந்து யூடியூப் நிலமை என்னதான் அப்படின்னு ஓப்பன் பண்ணுறேன். ஷார்ட்ஸ் ஃபண்ட் வந்திருக்கு, ரெண்டு வருஷம் சேனல் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு, உங்களோட சேனல் பர்த்டேன்ற மாதிரி நிறைய விஷயம் கொடுத்துருக்காங்க. ஏன்னா நான் வந்து அவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக, அதாவது ஒரு விஷயம் நல்லதோ கெட்டதோ நம்ம சேனலில் சொல்கிறதுக்குன்னு ஒரு விதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த விதத்தை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணேன். ஸோ அதனால தான் யூடியூப்பில் இந்த குறுகிய காலத்தில், இந்த கஷ்டப்பட்ட காலத்தில் எனக்கு யூடியூப் தான் உதவிச்சு. அதனால் யூடியூப் டீமுக்கே ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் என்னோடய மக்கள் என்னை ரசித்த, என்னை சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி ஒவ்வொரு நாளும் என்னை திட்டினாலும் புகழ்ந்தாலும் நீங்கள் பண்ணதால தான் இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன். யூ இந்த அளவுக்கு நான் வந்ததுக்கு காரணம் நீங்கள் தான். ஸோ உங்களுக்கும் நான் வந்து நன்றியை சொல்லிக்கிறேன். ரொம்ப ரொம்ப thanks N lovely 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 friends. வேறு எதுவும் எனக்கு சொல்ல வார்த்தை கிடையாது. ஏன்னா அழுவும்போது அழுவாத அப்படின்னு சொல்கிறத விட சந்தோஷத்தில் என் கூட சேர்ந்து சந்தோஷப்படுறது நீங்களாக தான் இருக்க முடியும். அதனால் இவ்வளோ நாள் நான் சாப்பிட்டது யூடியூப் காசை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டு நான் என் குடும்பத்தை பற்றி நான் அசிங்கமாக பேசிக்கிட்டேன், என்னை பற்றி நான் அசிங்கமாக சொல்லிட்டேன், அவ்வளோதான். வேறு யாரையுமே இதில் இன்வால்வ் பண்ணதில்லை. என்னோடய ஃபேமிலி, என் அக்கா, என் புருஷன், என் அக்கா புருஷனும் என்னோடய புருஷனும், என் குழந்தைங்க, என் அக்கா குழந்தைங்க, இந்த மாதிரி இதெல்லாம் என் அம்மா, என் அண்ணன், அவ்வளோதான். இதோட முடிச்சிருச்சு. நான் வேறு எந்த ஒரு பர்சன்ஸுமே இட்டுட்டு வரல. இந்த யூடியூப் ஜேர்னியில் எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துச்சு. மக்கள் எப்படிலாம் இருப்பாங்க, எப்படிலாம் பழகணும், எப்படிலாம் இருக்கணும், நீ சம்பாதிக்கிற காசை எப்படி செலவு பண்ணணும் முதல் கொண்டு எனக்கு யூடியூப் வந்து சொல்லி கொடுத்துச்சு. ஏன்னா எனக்கு தெளிவாக இருக்காது. வில்லேஜ் பொண்ணு அப்படின்றதால, வில்லேஜ்லேருந்து கிராமத்துலேருந்து வந்ததால் நாங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, கலகலகலன்னு ஜாலியாக பேசிடுவோம். அதை வந்து எல்லா இடத்தையும் பயன்படுத்தக்கூடாது அப்படின்றத புரிய வச்சதே எனக்கு வந்து யூடியூப் மூலயமா தான் நிறைய நண்பர்கள் பழகுனாங்க. அதுக்கப்புறம் போயிட்டாங்க. ஆனால் இன்னி வரைக்கும் நிறைய பேர் என் கூட இந்த டூ இயர்ஸும் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு யாருன்னு பார்த்தீங்கன்னா நேசமணி அக்கா தான். சங்கரி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த பிள்ளையுமே நானும் சண்டை போட்டோம். அப்புறம் அப்படியே ஒரு காலம் போயிட்டு சமாதானமாயிட்டோம். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் உண்மையான நட்புகள். என்னதான் பேசினாலும் கொண்டாலும் அவகிட்ட இருந்த ஒரே கோபம் நேசமணி அக்காவை கொஞ்சம் பேசினது எனக்கு பிடிக்கல, அவ்வளோதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் சுட்டிகள் தெரியும், அனிதா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Parija sister, Karthika Madhu vegetable shop வச்சுருப்பாங்க அவங்க. அதுக்கப்புறம் அசோக் தேவி சிஸ்டர், மூர்த்தி வேலவன் டிவின்னு சொல்லிட்டு ஒரு தம்பி. ஸோ இந்த மாதிரி எங்களோட ட்ராவல் வந்து லலிதா மேமு. ஸோ இந்த மாதிரி அப்படியே போய்கிட்டே இருந்துச்சு. இலாகாய் அண்ணா கூட என்னை இன்ஸ்டாவில் வந்து கான்டாக்ட் பண்ணாங்க. எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மாதிரி எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில் மேட்ரிக்ஸ், மெயினாக நான் ஸ்கில் மேட்ரிக்ஸ் அண்ணாவை பற்றி சொல்லியே ஆகணும் இந்த டூ இயர்ஸ் ஜேர்னியில். ஏன்னா அவர் தான் எனக்கு பயங்கர சப்போர்ட். பத்து ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர், பத்து லட்சம். ஸோ எந்த ஒரு டெக்னிக்கல் இஷ்யூனாலும் அவர்கிட்ட கேட்பேன், அவர் எனக்கு சொல்லி கொடுப்பாரு. அந்தளவுக்கு பர்சனலாக வந்து சேட் பண்ணி யாரும் வந்து டைம் எடுத்து அவ்வளோ பெரிய இடத்துக்கு போயிட்டு சின்னதாக இருக்கவங்களும் ஒருத்தவங்க கை தூக்கி விட மாட்டாங்க. ஆனால் எனக்கு சப்போர்ட் கிடச்சிச்சு. அதெல்லாம் எனக்கு பெரிய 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 கிஃப்ட்டு. அதுக்கப்புறம் யாமினி சிஸ்டர் வந்தாங்க, mini vlogger Siddharth Srinidhi. So இந்த மாதிரி கண்டினியூவாக எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறைய வர ஆரம்பித்தாங்க. நான் யாரையுமே வந்து விட்டு கொடுத்தது கிடையாது. எல்லாருமே எனக்கு ஒரு பலம்தான் அப்படின்ற மாதிரி. இதை தவிர்த்து நம்ம ஆடியன்ஸ் வந்து எக்கச்சக்க பேர் இருக்கீங்க. இவங்களெல்லாம் நான் லைவில் வந்து சொல்கிறேன். இந்த டூ இயர்ஸ் ஜேர்னி எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்ட் டூ வந்து கண்டிப்பாக போடுவேன். ஏன்னா இதெல்லாம் ஷார்ட்டாக இது வந்து என்ன ஹாப்பினஸ் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து நான் சொல்ல போகிறேன். இதுக்கப்புறம் கிடைக்கிற டைமில் சின்னதாக ஷார்ட்ஸாக வந்து ஒரு ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷம் முடிஞ்சால் எட்டு நிமிஷம் வீடியோ வந்து நான் பேசி போடுறேன். ஆனால் பார்ட் டூவை கண்டிப்பாக பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சோஷியல் மீடியாவில் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக மட்டும்தான் சொல்ல போகிறேன். என்னெல்லாம் தப்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு பணம் வராது அப்படின்றத தெளிவாக வந்து நான் சொல்லி கொடுக்குறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு யூடியூப் சேனல் பற்றி சொல்ல மறந்துட்டேன். ஏன்னா அவங்க எங்கள் ரிலேஷன்ஸ் தான். கோமலா டெய்லர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்க வீட்டிலலாம் அவார்ட் ஃபங்க்ஷன் அப்போ நாங்கள் போய் ஸ்டே பண்ணியிருந்தோம். ஸோ அவங்கள வந்து பற்றி சொல்லணுன்னா டிவியில் என் கூட வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க. ஏன்னா அவங்க வந்து எங்களுடைய சொந்தன்றதால நான் அவங்கள லாஸ்ட்டில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து என்னுடைய சொந்தக்கார அக்கா. ஸோ அவங்க பெரிய மருமகள் எங்கள் வீட்டில், சரிங்களா? அந்த ஸ்டோரி பற்றி டீப்பாக சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருந்தேன். அதனால் இந்த மாதிரி எனக்கு இன்னும் பல உறவுகள் யார் பேருனா விட்டு இருந்தால் மன்னிச்சிருங்க. ஏன்னா வீடியோ மேக் பண்ணும்போது கட கட கடன்னு நான் சொல்லிட்டேன். பட் பார்ட் டூவில் தெளிவாக சொல்வேன், லைவ் போடுவேன், லைவ்லேயும் வந்து தெளிவாக சொல்கிறேன். டூ இயர்ஸை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். இதில் நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள் மொத்தமும் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன். அதனால் பார்ட் டூவை பாருங்கள். Tata, bye bye. Love you so much my dear friends.